இல்ல டே அண்ணா, அந்த லாகர் விக்கு இப்ப என்னடா பண்ணிக்கிட்டு இருப்போம்?
அவன் செய்யறத வேலையை தான் நம்ம கெடுத்து விட்டோம்ல. இந்நேரம் அவனோட பாஸ் கிட்ட அவன் வண்டி வண்டியா திட்டு வாங்கிட்டு.
அதுவும் சரிதான்டா, அவனுக்கு தேவைதான். காட்டை பாதுகாக்கிறது நம்ம கடமை. அதனால அதை அழிக்கிறதுக்கு யார் வந்தாலும் நம்ம விடவே மாட்டோம்ல.
சரியா சொன்ன தம்பி, நாம அந்த விக்கு பயலுக்கு தேவையான பாடத்தை நம்ம கத்து கொடுத்தாச்சுடா தம்பி. என்ன நான் சொல்றது சரிதானே?
ஆமாண்டா, கரெக்டு தான். இனிமே அவன் இந்த பக்கம் வந்தான்னு வச்சுக்கயே, நான் கத்து வச்சிருக்க ஒட்டுமொத்த வித்தையும் ஒன்னா இறக்கி அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்டா.
சூப்பர் தம்பி, சூப்பர். சரி விடு, அவனை பத்தி ஏன் பேசிக்கிட்டு? வாடா, எனக்கு பசிக்குது. சரி வா தம்பி, செஸ்னட்டை போய் சாப்பிடுவோம். வாடா போவோம்.
ஓகேடா அண்ணா, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாசத்தோட கணக்கை நாம சரியா முடிக்கலையே. அந்த பாசி வேற ஃபோன் பண்ணி கண்ட மேனிக்கு திட்டுவானே. அவன் கேள்வி கேட்டானா நாம என்ன பதில் சொல்றது?
லோகர் வீக், உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் வந்திருக்கு.
பேக்கேஜா? ஆனா நான் எதையும் ஆர்டர் பண்ணலையே.
இந்தாங்க சார்.
இதை யார் அனுப்பி வச்சிருப்பாங்க? ஏதாவது புது லாகிங் கேஜெட்டா இருக்கும்னு நினைக்கிறேன். பேஜா? ஒஸ்டான லாகரு. எனது நான் ஒஸ்டான லாகரா?
லாகர் விக், இந்த மாசம் கோட்டாவை நீ சரியா முடிக்கவே இல்ல. ஒழுங்கு மரியாதையா கோட்டாவை முடிக்கிற வழியை பாரு. அது மட்டும் இல்லாம இருக்கிறதுல நீ இந்த ஒஸ்டான லாகர்.
என்னோட சம்பளத்தை வேணாலும் நீ எடுக்கலாம்டா, ஆனா நான் மரம் வெட்டுற வேட்டக்காரங்கிற பேரை உன்னால பறிக்கவே முடியாதுயா. எல்லாம் மீறி போயிட்டையா நீ? இதுக்கு மேல நீ யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுனா லாகருக்கு. ரைட்டு விடுறா. என்னையா ஒஸ்டான லாகர்னு சொல்றாங்க. அந்த முதலாளி பையனுக்கு நான் யாருங்கிற விஷயத்த காட்டுறேன். இந்த உலகத்திலேயே நான் தான் பெஸ்டான லாகர்னு நான் காட்டுறேன்டா. ஓ, கரடுக்கு யாரும் இங்க இல்ல, மரத்தை வெட்டி சாச்சிருவோம்.
சாப்பிடு தம்பி, அதை கவனி. ஏய் டப்ளூ, ஏய் டப்ளூ, உனக்கு கேக்குதா? இங்க பாருடா.
டேய் அண்ணா, ஏன்டா என்ன அடிச்ச?
டேய் பைத்தியக்காரா, சாப்பிடறத முதல்ல நிறுத்து. அது விக்கோடைய செயின்சா, அது உனக்கு கேக்கல?
திரும்ப ஆரம்பிச்சிட்டானோ? இந்த வாட்டி என்ன பண்றேன்னு போறடா. டேய் அண்ணா, வாடா போலாம்.
டேய் டப்ளூ, எல்லாத்தையும் தின்றாதடா, எனக்கு கொஞ்சம் மிச்சம் வேண்டாம் தம்பி.
என்னைய ரொம்ப தான் அசிங்கப்படுத்திட்டாங்களே. இந்த உலகத்திலேயே நான் தான் மோசமான லாகர்னு சொல்லிட்டான். இல்ல இல்ல, நான் கிடையாது. அடே, என் மேல யாரா கல்ல தூக்கி அடிச்சது?
இங்க பாருடா தம்பி.
திரும்ப வந்துட்டியாடா இங்க? நீ கேட்க மாட்டல, நான் கத்து வச்சிருக்க மொத்த வித்தையும் இறக்கி உன்னை துவைச்சு தொங்க விடுறேன்டா.
சரியான நேரத்துக்கு தானே வந்திருக்கீங்க. ஏன் சீக்கிரட்டு பூவை நான் காட்டுட்டுமாடா?
ஆ
ஓ, இந்த ஒஸ்டான லாகரா? இந்த ஒஸ்ட் லாகர் வீக்.
லாகர் வேக், நீ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஆனா இப்பவும் நீ இங்க வந்து இன்னமும் அசிங்கப்படுற பாத்தியா?
சரியா சொல்லுடா.
அடே விக்கு, மீசை எல்லாத்தையும் வழிச்சுக்கிட்டு வரியாடா?
என்ன பார்த்தாடா சிரிக்கிறீங்க? உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடா. என்ன தைரியம் இருந்தா என்னையே கலாய்ப்பீங்க நீங்க. என் பொறுமையை ரொம்ப தாண்டா சோதிக்கிறீங்க. இப்ப என்ன பண்றேன்னு பாருங்கடா.
டேய் தம்பி, அங்க பாருடா, அந்த கல்லு தனியா அவன் விழ போறான்.
அது பார்க்கவே எவ்வளவு பெருசா இருக்கு. அதை பார்த்து யாருன்னா விழுவாங்க, வாய்ப்பு இல்ல.
அப்படியா? பார்க்கலாமா? வேணா பெட்டு கட்டலாமா? அவன் அந்த கல்லை தாண்டி போயிட்டா இந்த செஸ்ட்நட்ஸ் எல்லாத்தையுமே நீயே எடுத்துக்க. ஆனா அவன் கீழே விழுந்துட்டா இதுல இருக்கிற எல்லாமே எனக்கு தான்.
சரிடா, ஓகே. ஓ, எப்படியும் எனக்கு அது தேவையில்லைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஐயா, நான் ஜெயிச்சிட்டேன். டேய் தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி.
அடே, உங்க ரெண்டு பேரால திரும்பவும் மண்டை கப்பிட்டா. உங்களை விட மாட்டேன்டா. விக்கு, நீ உன் மேல நம்பிக்கையை வைடா. யாரும் உன்னைய அவமானப்படுத்த முடியாதுடா. என்ன தைரியம் இருந்தா நீங்க என்னைய பார்த்து கலாச்சிருப்பீங்க. அட என்னடா இது, ஒன்னையும் நான் விடவே மாட்டேன்.
செம்ம காமெடி பேசுடா.
என்னைய பார்த்து சிரிக்காதீங்கடா டேய். என்னைய ரொம்ப வெறுமேத்துறீங்கடா நீங்க. அடே, உங்களை விட மாட்டேன்டா, உங்களை அடிக்காம விட மாட்டேன்டா.
உன்னால என் நட்ஸ் போயிடுச்சு பாடுறா. இப்ப நடிக்க வரியா?
என்ன பண்ற பாருடா, என்ன விட்டா உங்க கையை கால உடைப்பட்டா.
நான் ஓங்கி அடிச்சா ஒன் டூ மீட்டர் பாக்குறியா?
அவங்க என்ன பண்ற பாருங்க.
ஓ தம்பி, இப்பெல்லாம் நீ தினமும் ஒர்க் அவுட் பண்றதுனால முன்ன விட எவ்வளவோ பெட்டரா இருக்கடா.
ஆமாண்டா அண்ணா,
ஹே லாகர் வேக், திரும்பவும் நீ இந்த இடத்துக்கு வந்த உன் நிலைமை தான் அப்புறம் மோசமாகும்.
ஆமாண்டா, மோசமாயிடும்.
வாடா தம்பி, நாம போலாம்.
டே அண்ணா, எனக்கு ஒரே ஒரு ஜஸ்ட் நட்ஸ் மட்டும் தெரியா?
வாய்ப்பில்லை ராஜா, நான் இதை நியாயமா ஜெயிச்சிருக்கேன், தரமாட்டேன்.
டே அண்ணா, என்னடா தம்பி தானே கேக்குறேன்.
ஒரு மரத்தை கூட இன்னைக்கு வெட்ட முடியல. எல்லாத்துக்கும் அந்த காரணம் தான் காரணம். இப்படியே போச்சுன்னா இந்த பேர் நம்ம கூடவே இருந்துருமோ? இத்த பார்க்கும் போதே ரொம்ப அசிங்கமா இருக்கே. ஆஹா, அற்புதமான ஐடியா பாச்சே.
ஐயோ
திரும்ப வாடா,
வந்துட்டா போச்சு.
திரும்ப திரும்ப.
அச்சோ, வலிக்குதே. யாரா பண்றது இத?
லாகர்
திரும்பவும் நீங்களா?
ஏய் லாகர் விக், இங்க என்ன பண்ற?
ஒன்றும் இல்லப்பா, நான் எதுவுமே பண்ண வரலையே. உங்களை பார்த்து சும்மா டாடா காட்டிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன டாடா காட்ட வந்தானா?
டாட்டா கட்டவோ?
இந்த வேலைக்கு சரிப்பட்டு வரமாட்டேன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு தான் என்னையே மோசமான லாகர்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் இந்த வேலையை விட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா உங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு நான் எப்படி போக போறதா தெரியலையா. எனக்காக இந்த ரெண்டு பேட்சையும் நீங்க வச்சுக்கிறீங்களா சொல்லுங்க ஐயா.
ஃபாரஸ்ட் ஹீரோஸா?
எனக்கு இது ரொம்ப அழகா இருக்கு.
யா, இங்க பாத்தியா நாம ஹீரோஸ்.
ஹீரோஸ்.
லா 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 லா.
யாருக்கிட்டடா விளையாடுறீங்க? இதெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா தேவைதான்டா. அந்த மோசமான லாகருங்கிற பேட்ச் கிடைச்சதுக்கு காரணமே நீங்க தான்டா.
லாகர் விக்,
நான் உங்ககிட்ட இந்த பேட்சை கொடுத்தனே ஞாபகம் இருக்கா? அது எல்லாமே எலக்ட்ரானிக் பேட்சஸ்டா. இது மாதிரி என்ன எத்தனை வாட்டி புரட்டி எடுத்திருப்பீங்க ஞாபகம் இருக்காடா? அடே கரடிகளா, இப்போ என்ன பண்ண போறீங்க? என்னதான் நீங்க ட்ரை பண்ணாலும் அது வராதுடா, அது தெரியாதா உங்களுக்கு? இப்போ பாருங்கடா, திரும்பவும் இன்னொரு வாட்டி நமக்கு டக்கு. என்ன இது சொதப்பிக்கிச்சு?
லாகர் வேக்.
அச்சோ, இது காலம் மாறுதே. ஐயோ தகரடப்பா, ஒர்க் ஆகு ஒர்க் ஆகுங்கிறல. ஆயிடு ஆயிடு, சீக்கிரம் ஒர்க் ஆகு. அடே குண்டைகளா, உங்களுக்கு என்னடா வேணும்?
இப்ப பாரு.
அடே வேடா வேடா வேடாடா, கிஜு கிஜு பண்ணாதடா, வேடாடா. தயவு செஞ்சு என்ன விட்டுடுங்கடா, என்னால முடியலடா, என்ன விட்டுடுங்கடா. ஆஹா, என் தொப்பி.
இருடா, உன்னை நான் பிடிக்கிறேன்.
வாவ், எவ்வளவு வேகமா போறான் பாரா.
இப்ப ஏன் அடிய போடுறோம்?
வேணாம், என் முகத்தை விட்டுறா.
அங்கதான் அடிப்பேன். என்ன இது கை சரி அடிக்கவே இல்லை. ஓ ஓ நல்லா அடிச்சிருக்கு.
என்னது என்னடா நடக்குது இங்க? காப்பாத்துங்க ஐயா, என்னையே காப்பாத்துங்க. தேடு.
அச்சோ வலிக்குதே, அச்சோ வலி தாங்க முடியலையே. எல்லாம் எனக்கு தேவைதான். அவங்க கிட்ட போய் ஏன்டா மல்லு கட்டுற நீ?
லோகர் பேக், உங்களுக்கு இன்னொரு பேக்கேஜ் வந்திருக்கு.
என்ன எது எனக்கா?
இந்தாங்க சார்.
இந்த வாட்டி என்ன வந்திருக்குன்னு தெரியலையே. சரி, என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். முன்ன இருந்ததை விட மோசமான லாகரா. அடே கரடிகளா, இது எல்லாமே உங்களால தான்டா. இதுக்காக நான் உங்களை விட மாட்டேன்டா. இது செம்ம காமெடிப்பா. அந்த கோழிக்கு இருக்கு செம்மப்பா.
டேய் அமைதியாடுறா.
யாரா அது? யாரோ சிரிச்ச மாதிரி கேட்டுச்சு.
இங்க பாரு, இதுக்கு மேலேயாவது கொஞ்சம் அமைதியாடுறா.
டேய் அண்ணா, அந்த கோழி அது மேல ஏறி நின்னுச்சுல, அதை பார்க்கும்போது செம்ம காமெடியா இருந்துச்சுல.
இங்கிட்டு விக்கு அங்கிட்டு யாரு? இன்னைக்கு நான் எதையும் வாங்குற மூட்ல இல்லைங்கய்யா. அதனால நீங்க என்ன பண்றீங்க?
ஏ லாகர் யாரு நினைச்சு நீ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
ஹலோ முதலாளி, நான் உங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுமா ஐயா?
அதுவும் ரொம்ப சூப்பரான ஆளுகிட்ட நான் புக் பண்ணிருக்கேன். அவங்க கிட்ட நீ போய் கத்துக்கிட்டேன்னா அது உனக்கு பெரிய உதவியா இருக்கும்.
என்ன என்னென்னமோ சொல்றாங்க.
உனக்கு அது தைரியம் இருந்தா நீ அதை போய் கத்துக்க. ஆனா இந்த வாட்டி நீ முடியாது கிடையாதுன்னு ஏதாவது காரணம் சொன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். இந்த வாட்டி அதை ஏதாவது பண்ண பாரு.
அவ்வளவுதானே, அதை கத்துக்கிட்டா போச்சுங்க ஐயா. ரொம்ப thanks. இந்த வாட்டி நான் எப்படி கலக்கிறேன்னு மட்டும் பாருங்க முதலாளி.
நீ கத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா இதுதான் உன்னோட லாஸ்ட் சான்ஸ், புரிஞ்சுதா? இல்லைன்னா உன் சீட்டு கிழிஞ்சிரும்.
ஐயா சும்மா அதை சொல்லி பயப்படுத்தாதீங்க, விடுங்க. ஆமா என்ன சொன்னீங்க?
உன் ட்ரைனிங் கார்டை நான் உனக்கு அனுப்பி வச்சிருக்கேன். ஒழுங்கா அந்த கோர்ஸுக்கு போய் கத்துக்கிட்டு அந்த கரடிங்களை ஒரு வழி பண்ணிட்டு உன் சம்பள உயர்வை வாங்க பாரு.
அப்படியா? அது எப்ப ஐயா இங்கிட்டு வரும்? இவன்லாம் ஒரு பாசா ஐயா, என்னைய பேச விடாம இவன் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா வேற வழி இல்லையே, எனக்கு இதை தவிர வேற என்ன வேலை தெரியும்? அந்த சிப்ஸி எங்கடா போச்சு? அதை இதுக்கு மேல தானே நான் வச்சுட்டு போனேன், திடீர்னு காணாம போயிடுச்சே. அடே கரடிகளா, ஏன்டா எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வந்து மல்லு கட்டுறீங்க? இருக்குடா, நான் ட்ரைனிங்கை மட்டும் முடிக்கிறேன், அதுக்கப்புறமா அந்த கரடிகள் ரெண்டுத்தையும் நான் எப்படி புரட்டி போறேன்னு மட்டும் பாருங்க. அது வரைக்கும் பொறுத்திருக்கடா.
அந்த லாகர் விக்கு கிளாஸுக்கு போக போறானா? நம்மள பிடிக்கிறதுக்கு மட்டும் அவன் கத்துக்கிட்டான்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நம்ம கதை முடிஞ்சிடும். ஹே, டப்ளூ, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நான் சொன்னதை எதையாச்சும் கேட்டியாடா நீ?
கேட்டேன்டா, ஆனா அதுக்கு நான் என்ன பண்றது?
அநேகமா டேய், ஒரு ஐடியா. அவனோட ட்ரைனிங் கார்டை நம்ம எடுத்துருவோம். அப்புறம் எப்படி அவனால ட்ரைனிங் அட்டன் பண்ண முடியும்?
நல்ல ஐடியாடா.
பிக் சார், உங்களுக்கு ஸ்பீடான டெலிவரி ஒன்று வந்திருக்கு.
இந்த ட்ரைனிங் கோர்ஸை நாங்கள் ஒரு வாரத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால சரியான டைமுக்கு அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துருங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் இந்த ப்ரோக்ராம்ல இருந்து உங்களோட பேரு நீக்கப்படும். வாவ்! என்னது, நாளைக்கு காலையிலேயே கிளாஸா? அப்படின்னா நாம சீக்கிரமா எடுத்து வைக்கணும். ஆ. யா. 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 ஓஹா, அவ்வளவுதாயா. இதுக்கு மேல நாம என்னத்தை எடுத்து வைக்கணும்? எல்லாம் ரெடி தான்.
ஏய், அந்த கார்டை போய் நம்ம எடுக்கலாமா?
சரிடா. நான் மாட்டிக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
நீங்களா? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
திரும்ப எங்க கிட்ட நீ மோதுவியாடா? வா போய் தேடுவோம். வா. என்னடா இது, கீழே ஒண்ணுமே இல்ல.
இந்த ட்ரோல தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என்னது இது திறக்க மாட்டேங்குது? இப்ப உன்னை எப்படி திறக்கிறேன்னு பாரு.
அடே, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? என்னது அது? வாடா நம்ம ஓடிடலாம்.
நான் மாட்டிக்கிட்டேன்டா.
டேய் தம்பி,
Two, two,
சுத்தம்.
ஏ ஃபேபியானு, ஏன்டா நீ எப்ப பார்த்தாலும் இதே மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா வீட்டை விட்டு வெளியே போடா.
நான் என்ன பண்ணேன்? இந்த மாதிரி என்ன கேவலப்படுத்துறது எனக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது.
அந்த பூனையை வச்சுக்கிட்டு மல்லு கட்டவே முடியலையே. தூக்கம் வேற வருது. இந்த காடை பத்திரமா வச்சிருக்கணும். அதனால கையோடவே இருக்கட்டும். அப்படி போடு, எல்லாமே ரெடி. இதுக்கப்புறம் வெற்றிக்கான நேரம் தான். இந்த கோர்ஸை மட்டும் நான் முடிச்சிட்டேன்னா என் வாழ்க்கையே மாறி போயிடும். இது சூட் கேஸு, அப்புறம் வாலெட்டு, அதுக்கப்புறமா என்னுடைய காடு. எங்கய்யா போச்சது? ஆஹா, என் தொப்பி. தேர்றா தேர்றா தேர்றா, இங்கதானே எங்கேயாவது வச்சிருப்பா. தேர்றா தேர்றா, காணுமே. அப்படியே ஃபெபியன், நீ எங்கடா இருக்க? அவன் தான் இதை எங்கேயாவது எடுத்து வச்சிருக்கணும். என் ஃபெபியனு எங்க இருந்தாலும் ஒழுங்கா வெளியே வந்துடுறான். வான்னு சொல்றான்ல.
என்னன்னு சொல்லுங்க.
அப்படியே குள்ள வாண்டு என்னோட காடை எடுத்து எங்கடா வச்ச, எங்க இருக்குன்னு சொல்றான்.
அதோ அதோ அங்க.
அந்த கரடிகளா கொண்டு போச்சு. அச்சோ, திரும்பவும் தொல்லை பண்றாங்களே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? ஏன்டா ஏன் எல்லாமே போச்சு. இப்ப என் சீட்டும் கிழிய போகுது. யாருங்க ஐயா?
ஏ விக், இன்னும் அங்க வீட்டுல உட்காந்து என்ன பண்ற?
என்னைய மன்னிச்சிருங்க ஐயா, உங்ககிட்ட என்னத்தை சொல்றதுனே தெரியல ஐயா. என்னோட காடை நான் தொலைச்சு விட்டேங்க ஐயா.
என்ன உன் காடை தொலைச்சிட்டியா?
ஆமாங்க ஐயா.
ஏண்டா ஒரு வேலையை கூட உன்னால பொறுப்பா செய்ய முடியாதா? நீ எல்லாம் எதுக்கு வேலையில இருக்க? போக வேண்டியதானே. சரி, நடந்த விஷயத்த நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஓ
அங்க போனதுக்கு அப்புறம் என் பேரை சொல்லு, சரியா?
ஓ thank you, ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, ஓ, நான் போறதை யாராலையும் தடுக்கவே முடியாது. இது போதுமே நமக்கு. வண்டியை விடுறா முக்கு. நான் போயிட்டு வரட்டுமா? Good bye. ஹோ
டேய் அண்ணா, அந்த லாகர் விக் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு போறான்டா. இன்னும் கொஞ்சம் விட்டு அவன் எஸ்கேப் ஆயிருவான். வாடா போய் தடுக்கலாம்.
நீ சொல்றது சரிதானா தம்பி? வா போலாம்.
டேய் அண்ணா இருடா,
முட்டா கரடிங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த ட்ரெயின் வந்துடும். அப்புறம் ஜாலியா போயிடலாம்.
Train number K two five zero இன்னைக்கு தாமதமாக வருதுன்னு தெரிவிச்சுக்கிறோம்.
அடே என்னடா சொல்றீங்க நீங்க?
இந்த கடைசி நேரத்தில் ஏற்பட்ட மாற்றத்துக்காக நாங்கள் வருந்துகிறோம்.
கிழிஞ்சது போ. அப்ப டைமுக்கு எப்படி நான் போவேன்?
தம்பி, டேய், இன்னமும் லாங்கர் விக் அங்கதான்டா இருக்கான்.
இரு, அவனை போய் பிடிச்சிட்டு வரேன்.
ஏய் தம்பி, இப்ப நீ போனா எல்லாரும் பயந்துருவாங்க.
அப்ப என்னடா பண்ணலாம்?
பொறுமையா யோசிச்சு பாடுறா. எப்படியாவது விக்கோட டிக்கெட்டை நாம திருடிட்டோம்னா.
டாடி, நாம போற ட்ரெயின் எப்ப இங்க வரும்?
சொல்லுமா. கொஞ்ச நேரத்தில் வந்துருமா, நீ எதுக்கும் கவலைப்படாத.
ஹாய்.
இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குதா? அது எப்போ போகுமோ? இங்க பாருங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே.
ஓ ஓ
ஏங்க எழுந்துருக்கங்க, என்னோட ட்ரெயினை நான் மிஸ் பண்ணிட போறேன். எழுந்துருங்க. ஹலோ, அச்சோ எழுந்துருங்க.
ஹே டபிள்யூ, வேலையை ஆரம்பிடா.
என்ன பண்றீங்க நீங்க? எழுந்துருங்க. என்னோட ட்ரைனிங்க்கு நான் எப்படியாச்சும் போய் ஆகணுமே.
என்னுடைய ஹஸ்பண்ட்.
அச்சோ, அது என்னோடது. அதை எடுத்துக்கிட்டு எங்க போறேன்? இங்க வாங்கிங்க. அச்சோ, தயவு செஞ்சு எழுந்துருங்க. இங்க வந்து அந்த பொம்பளை என்னோட டிக்கெட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க. அடே, நீங்க ரெண்டு பேரும் தானடா?
மாட்டமா?
இருந்துட்டு போட்டோம்டா, நினைச்ச மாதிரியே ஆயிடுச்சு.
எங்க போடோ? இத போரு, அவன் டிக்கெட்டை சுட்டுட்டு வந்துட்டேன்.
இரு, அதை கொஞ்சம் காட்டு. என்னது இது ஃபேக்கா?
என்னது இது ஃபேக்கோ?
இந்த வாட்டி நான் உங்களை விட புத்திசாலியா இருந்திருக்க பாத்தீங்களாடா முட்டா கரடிகளா.
பயணிகளின் கவனத்திற்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கே டூ ஃபைவ் ஜீரோ ட்ரெயினோட போர்டிங் இப்போ ஆரம்பிக்குது.
அப்படி போடு, கொஞ்சம் நகருங்க ஐயா. என்னதுடா இது? நம்மளோட பர்ஸ் எங்கடா போச்சு? அச்சோ, என் பர்ஸை பிக் பாக்கெட் அடிச்சுட்டாங்களா?
பயணிகளின் கவனத்திற்கு train K two five zero புறப்படுறதுக்கு தயாராக இருக்கிறது.
நாம தோத்துட்டோம்டா தம்பி, அவ்வளவுதான்.
பயணிகள் விரைவாக ஏறவும்.
அச்சோ விடுங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
ஒழுங்கு மரியாதையை டிக்கெட்டை வாங்கிடுவா, இல்லைன்னா அவ்வளவுதான்.
ஆனா நான் தான் டிக்கெட்டை வாங்கணும்னே.
ஏய், நம்ம ஜெயிச்சிட்டோம்.
யா, நாம ஜெயிச்சிட்டோம்.